திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே நம்முடைய மாமன்னராகிய ராசராசரை நாம் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? நம்முடைய மாமன்னர் நம்முடைய தமிழகத்தினுடைய பண்பாட்டை, நாகரிகத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை உலகத்துக்கு பறைசாற்றுகிற வண்ணமாக மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை அமைத்து, அந்த ஆலயத்தில் நம்முடைய கலைகள் வாழ்வதற்குரிய வண்ணமாக அனைத்து வகையான நிலைகளையும் அமைத்து கொடுத்து, திருமுறைகளை பாடக்கூடிய பிடார்களை நியமித்து போற்றி பாதுகாத்திருக்கிறார். அத்தகைய மாமன்னரை கொண்டாடுவதன் வழியாக நம்முடைய கலாச்சாரத்தை 1000 ஆண்டுகள் கடந்து நாமும் கொண்டாடுவதற்கு ஏதுவாக இது அமையும் என்பதனால் கோவை அரன்பணி அறக்கட்டளையின் சார்பாக மாமன்னருடைய ராசராசர் விழா கொண்டாடப்படுகிறது என்பதை அன்போடும் மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கிறோம்.